அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய உகந்த தை அமாவாசை மகிமை சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு முக்கிய நாளாகும். மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரும் முன்னோர்கள் தை அமாவாசை என்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. இந்த நாட்களில் அனைத்தும் புண்ணியம் நிறைந்ததாக பார்க்கப்படுகிறது. அமாவாசை தினம் என்பது மிக முக்கியத்துவம் பெற்றது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை மிக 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 சிறப்புடையது. தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கிறார். ஜோதிட ரீதியாக சூரியகாரன் பித்ருகாரகன், சந்திரன் மாதுர்காரன் என்று அழைக்கப்படுகிறது. அமாவாசை என்பது மாதுர்காரனும் பித்ருக்காரனும் ஒன்றாக இருக்கும் காலமாகும். பிதுர்காரனாக சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் மாதமாக தை மாதத்தில் வரும் அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு பெற்றதாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஆடி மாதம் வரும் அமாவாசை என்று மூதாதையர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசை என்று அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கிறோம். பெரும்பாலும் சனிக்கிழமையில் வரும் அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. அதுபோலத்தான் இந்த தை மாதத்தில் வரும் அமாவாசையானது மிக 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 சிறப்பு வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. ஒருவன் தனது பெற்றோரையும் குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை வணங்கி எந்தவித பலனும் இல்லை. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது நமது முன்னோர்களை வணங்கும் ஆடி, புரட்டாசி, தை மாத அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகுந்த நற்பலன்களை தருவதாகும். மேலும் அமாவாசை தினத்தன்று எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவர்களின் பசியை போக்கினால் கடவுளின் ஆசியோடு முன்னோர்களின் ஆயுசும் பூரணமாக நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தை அமாவாசை தினத்தன்று நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து திதி தர்ப்பணம் கொடுத்தும் ஏழைகள் எளியோர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது மிகுந்த நற்பயணத்தை கொடுக்கும். அப்படி நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்து அதனை அருகில் உள்ள நீர்நிலைகளில் கொண்டு சேர்த்து விட வேண்டும். பொதுவாக அமாவாசை தினத்தில் அன்னம், கருப்பு உளுந்து, கருப்பு எள், வெள்ளம், உப்பு, ஆடைகளை போன்றவை ஏழை எளியோருக்கு தானம் அளிப்பது மிக புண்ணியமாக பார்க்கப்படுகிறது. அதோடு நம்மை விட்டு மறைந்த முன்னோர்களின் ஆசியும் அது பெற்றுத்தரும். அதிலும் இந்த தை அமாவாசை தினத்தன்று இச்செயல்களை செய்வது இரட்டிப்பு பலன்களை கண்டிப்பாக பெற்றுத்தரக்கூடும். இப்படி செய்தால் நம் முன்னோர்கள் நற்கதி அடைவது, பசியாறி திருப்தி அடைவதுமாக இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் நம்மையும் ருண ரோக பிரச்சனையிலிருந்து விடுவிப்பதோடு பல்வேறு காரிய தடைகளையும் போக்கி நற்பலன்களையும் நல்ல செயல்களையும் நடைபெற அருள் புரிகிறார்கள். தை அமாவாசையில் முன்னோர்களை வணங்கவும் அவர்களின் ஆசியை பரிபூரணமாக பெறலாம். அமாவாசை என்று உலக எங்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரப்போகிறார்கள். ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. அமாவாசை என்று பிறக்கும் குழந்தைகளின் மூளை பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும். இது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அமாவாசையில் பிறந்தவர்கள் புக்தி மிகவும் கூர்மையான செயல் புரியும். ஆகையால் அவர்கள் அறிவை சரியான முறையில் செயல்படுத்த பயன்படுத்தினால் மிக உயர்ந்த இடத்திற்கு செல்ல முடியும். அமாவாசை என்று விபத்துகள் கூடுதலாக ஏற்படுவதற்காக ரஷ்ய விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அமாவாசைக்கு பிறகு அநேகருக்கு தலையில் இரண்டு சுழி இருப்பதாக கூறப்படுகிறது. முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிக சிறந்த நாளாக இந்த அமாவாசை பார்க்கப்படுகிறது. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைந்து அமாவாசை திதியாகும். அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதி பெற்று மென்மேலும் சிறந்து விளங்கும் என சாஸ்திரங்கள் கூறுகிறது. முன்னோர்கள் இறந்த நேரம் தேதி தெரியாதவர்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை தினங்களில் திதி தர்ப்பணம் கொடுத்தது மிக மிக உகந்ததாக பார்க்கப்படுகிறது. மூதாதையர்கள் உயிருடன் வாழ்ந்தபோது அவர்களை சரிவர கவனிக்காததால் அவர்கள் அடையும் துன்பங்கள் யாவும் பாவத்தின் வடிவில் நம்மை கவனிக்க தவறியவர்கள், அதாவது பெரியவர்களை கவனிக்க தவறுகளாகவே சேர்வதாக கூறப்படுகிறது. பாவங்கள் பெரிய பாவம் பித்திருக்களின் கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பதுதான். மறைந்து போன நம்மை பெற்ற தாய் தந்தை தாத்தா பாட்டிகள் தான் பித்திருக்கள் என அழைக்கப்படுகிறார்கள். பித்திருக்கள் மரணம் அடைந்த பிறகு பித்ருலோகம் சென்றடைகின்றனர். அவர்களின் ஆன்மா சாந்தி அடைய நீங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு மறக்காமல் தர்ப்பண காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். இதனால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் சந்ததியினை ஆசீர்வாதம் செய்வார்கள். தங்கள் சந்ததியருக்கு தேவையான பல உதவிகளை செய்வதுடன் அவர்களுக்கு வரும் கெடுதல்களை தவிர்ப்பது நிறுத்துவார்கள். ஒருவன் தனது தாய் தந்தைக்கு சிதார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகள் நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று விஷ்ணு பகவான் கூறுவதில் இருந்தே இதன் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக இதனை நீங்கள் பார்க்க வேண்டும். தை அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு வீட்டுக்கு வந்து முன்னோர்கள் படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்ட வேண்டும். படத்திற்கு முன்பாக முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுக்கு பிடித்த உணவுப் பொருட்களை படைத்து குத்து விளக்கேற்றி வைக்க வேண்டும். தை அமாவாசைக்கு முன்தினம் கோதுமை தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றை ஊற வைத்து அதை அமாவாசை என்று பசுக்கு தானமாக வழங்க வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்துவிட்டு வீட்டில் வழிபாடு செய்ய முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகள் ஒத்தி வைப்பது நல்லது. தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகள் செய்யலாம். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதேபோல் கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. கிழக்கு திசை பார்த்தபடி அமர்ந்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். இன்றைய தினம் வீட்டு வாசல் கோலமிடுதல் கண்டிப்பாக கூடாது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.